இப்போ பார்த்தோன்னா நம்ம இங்கே கங்காவோட அது அத்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் விருப்பப்பட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணான்னு நினச்சேன், அவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, அதுக்குள்ளே உனக்கு தெரியலையா, நீ இவ்வளோ நாள் அவன் கூட வாழ்ந்திருக்க, அவன் உன்கிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு பயமாக கத்துறாங்க. உடனே காவேரி அம்மா சொல்கிறாங்க, அதுக்காக தான் நான் சொன்னேன் இவ்வளோ அனுப்புறக்கே எனக்கு பயமாக இருக்குன்னு, எல்லாரும் என்னைய தப்பாக நினச்சிங்க, இப்போயாச்சும் புரியுதா அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாரு, நம்ம வெண்ணிலாவோட மாமா நம்மகிட்ட நல்லா தானே பேசுனாங்க, ஆனால் வந்து வெண்ணிலாவோட மாமாவை யாரோ கொழப் குழப்பி விட்டுருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராயினியும் ராயினோட அப்பாவும் சேர்ந்து தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. செம்மையாக நேரில் போய் செம்மையாக பசுபதியை திட்டு திட்டு திட்டுறாரு. யார் நீ பார்த்தியா அப்படின்ற மாதிரி. ஆமாம் நான் பார்த்தேன், நீ எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்ட்டு. ஆனால் வெண்ணிலாவோட மாமா வந்து என்னுடைய அக்கா பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நம்ம காவேரி அவங்க வந்து என்ன பார்த்தோம்னா லட்சுமி பிரியா என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே சூப்பர் சிங்கருக்கு ஏதோ இங்கே ஆங்கராக போக போகிறாங்களாம். ஏன்னா நம்ம பிரியங்கா மேம் அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆனதுனால இவங்க தான் போக போகிறாங்கன்னு நமக்கு நியூஸ் வந்திருக்கு. மேபி வந்து நம்ம காவேரிக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எல்லாமே ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. நீங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.